திருக்குறள் குறள் எண் 251 முதல் 260 வரை. பால் அறத்துப்பால். இயல் துறவறவியல். அதிகாரம் புலால் மறுத்தல். குறள் 251. தன்னூன் பெருக்கற்குத் தான்பிறிதூனுண்பான் எங்ஙனம் ஆளும் அருள். குறள் 252. பொருளாட்சி போற்றாதார்க்கில்லை அருளாட்சி ஆங்கில்லை ஊன்றின் பவர்க்கு. குறள் 253. படைகொண்டார் நெஞ்சம்போல் நன்றூக்காதொன்றன் உடல்சுவை யுண்டார் மனம். குறள் 254. அருளல்லது யாதெனிற் கொல்லாமை கோறல் பொருளல்ல தவ்வூன் தினல். குறள் 255. உண்ணாமை யுள்ளதுயிர்நிலை ஊனுண்ண அண்ணாத்தல் செய்யாதளறு. குறள் 256. தினற்பொருட்டால் கொல்லாதுலகெனின் யாரும் விலைப்பொருட்டால் ஊன்றருவாரில். குறள் 257. உண்ணாமை வேண்டும் புலால் பிறிதொன்றன் புண்ண துணர்வார்ப் பெறின். குறள் 258. செயிரின் தலைப்பிரிந்த காட்சியாருண்ணார் உயிரின் தலைப்பிரிந்த ஊன். குறள் 259. அவிசொரிந்தாயிரம் வேட்டலின் ஒன்றன் உயிர்செகுத் துண்ணாமை நன்று. குறள் 260. கொல்லான் புலாலை மறுத்தானைக் கைகூப்பி எல்லா உயிருந்தோழும்.